ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா டெய்லி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் ஊரில் வந்து கிளைமேட் வந்து இப்படி தாங்க இருக்குது. இன்றைக்கி மத்தியானம் ஃபுல்லாகவே நல்லா வெயிலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று நல்லா வெயில் தான் அடிச்சதுங்க நேற்று. உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி கிளைமேட் இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு அப்புறம் லன்ச் என்ன செஞ்சோங்கிறத எங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு நாளே மக மறுபடியும் கோல்டாகி கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகாமல் இருந்துட்டாங்க. நேற்றுலேருந்து ஸ்கூலுக்கு போயாச்சு. இன்னிலேருந்து அவங்களுக்கு வந்து டெஸ்ட்டு ஆரம்பித்தாச்சு. சில ஸ்கூலில் வந்து சி டெஸ்ட்டெல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கெல்லாம் லீவ் விட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து காலையில் எங்கள் வீட்டில் வந்து என்ன செஞ்சோன்னா இட்லியும் அப்புறம் தேங்காய் சட்னியும் அப்புறம் சாம்பார் பண்ணியிருந்தாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மற்றவங்க பார்த்து பொறாமைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். அந்த காலத்துலேருந்து நம்ம பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தரை வந்து பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, அந்த குழந்தைங்களுக்கு வந்து பெரியவங்களை பார்த்தா அந்த மரியாதை வரணுங்கிறதுக்காக அந்த மாதிரி சின்னத்துலேருந்தே பழக்கி விட்ருக்காங்க. பெரியவங்க வந்து நல்ல வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நல்ல வார்த்தை அவங்க அந்த பெரியவங்களுக்கும் நல்லது, அந்த நம்ம காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அந்த சின்ன குழந்தைங்களுக்கும் அது நல்லதுங்கிறதுக்காக தான் நல்ல வார்த்தை அந்த பிள்ளைங்க வந்து கற்றுக்கலான்றதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாம் அந்த மாதிரி அந்த ஒரு பெரியவங்க காலில் விழணுங்கிற அந்த இதே இப்போல்லாம் மாறி போச்சுங்க. அப்படியே ஹாய் பாய் சொல்லிட்டு போகிற உலகம் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கற்றுக் கொடுங்க. ஒரு நல்லது கெட்டது இந்த மாதிரி ஒரு பர்த்டே வருது, அப்புறம் ஏதாவது ஒரு விசேஷம் வந்தால் பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறத மறக்காமல் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அப்போ அவங்க அடுத்த ஜெனரேஷன் ஜெனரேஷனுக்கு வந்து அதை எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ மத்தியானம் எல்லாம் நல்லா இன்றைக்கி வெயில் தாங்க. மத்தியானம் லஞ்ச் வந்து காலையில் வச்சு அப்படியே சாம்பார் கூட சாதம் வச்சு சாப்பிட்டோங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் அப்புறம் மத்தியானம் லஞ்சு என்ன செஞ்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெளியே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, வீடியோ எடுத்து போட சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் போடுறேங்க. என் மகன் வந்து கொஞ்சம் கோல்டானால் அவனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிருங்க. அதனால தான் நான் வெளியே போய் நிறைய எடுக்க முடியலைங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக போய் நான் வெளியெல்லாம் என்னென்ன காட்டிலெல்லாம் போட்டிருக்காங்க, அதில் டீ எஸ்டேட் பற்றி இதெல்லாம் நான் நிறைய வீடியோ போடுறேங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.